இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
கட்சியை முழுமையாக கைப்பற்றிய அன்புமணி ராமதாஸ் குஷியில் பாமக தொண்டர்கள். முடிவுக்கு வந்த மோதல். யாராரோ என்னென்னமோ கணக்கு போட்டாங்கப்பா. அந்த கணக்கெல்லாம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தவிடு பொடியாக மாற்றியிருக்கின்றார். உண்மையாகவே பாமக தொண்டர்கள் குஷியா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாகவே குஷியா தான் இருக்கிறாங்க. எதனால அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நடந்த எல்லா பிரச்சனையும் பொதுவெளிக்கு கொண்டு வந்து விட்டார். அன்புமணியனுடைய ஆளுமையை கேள்வி கேட்கின்ற அளவுக்கு அவருக்கு தலைமை பண்பெல்லாம் கிடையாது. ஆலோசனை கூட்டத்திலே நான் போட்டு உடைச்சேன் அப்படின்னு சொன்னதா இருந்தாலும் சரி, ஏப்பா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆலோசனை கூட்டம் வச்சுக்கிறாருப்பா, அங்க போகாதீங்கப்பா, நீங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து போனீங்கன்னா அன்புமணி ஆகிய என்ன கட்சி விட்டே தூக்கிடுவாருப்பா அப்படின்னு எப்போ பொய் சொல்லி தடுத்தாரோ அப்போதே செத்துட்டேன் அப்படின்னு தன்னுடைய சாவுக்கு என்னுடைய மகனே காரணம் அப்படின்னு பழி சொல்லுகின்ற அளவுக்கு டாக்டர் ராமதாஸ் வந்து களம் இறங்கிட்டாரு. அவங்க அம்மாவை பட்டியலில் யாரெல்லாம் இடம் பெற்றிருக்கின்றார்கள் பதவிக்கு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எப்படி நீ உன் பேரனை போடலாம் அப்படின்னு பாட்டில் எடுத்தே அடிச்சிட்டான் அப்படின்னு ஒரு தலைவர் பெண்களை மையப்படுத்தி தான் வாக்குகளே கேட்க போகிறோம். ஆனால் அந்த பெண்களே, குறிப்பாக வீட்டில் இருக்கின்ற பெண்களே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மதிப்பது கிடையாது. அவர்லாம் தலைவரா அப்படின்னு கேள்வி எழுப்புகின்ற அளவுக்கு அவருடைய நடத்தையில் இருந்து அவருடைய செயல்பாடிலிருந்து எல்லாவற்றையும் கேள்விக்குறியாகிட்டாரு. ஸோ டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எதெல்லாம் பொது வெளியில் சொல்லக்கூடாதோ அத்தனையும் சொல்லிட்டாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடுத்தது என்ன சொல்ல போறாரோ, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி நம்மளுக்கானதா இருந்ததே அப்படின்னு வன்னிய சொந்தங்கள் அத்தனை பேருமே வந்து எதிர்பார்த்திருந்தாங்க. அப்பாவுக்கு போட்டியாக மகனும் டாக்டர் ராமதாஸ் இழைத்த சதிகளும் கொடுமைகளும் தொல்லைகளும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்ல போறாரு. ஸோ டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இத்தனையும் பண்ணியிருக்கின்றார், இருந்தாலும் நான் கட்சிக்குள்ள இருந்தேன் தெரியுமா அப்படின்னு மாறி மாறி குற்றச்சாட்டை வைக்க போறாங்க. பாமக உடைய போது அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பக்கம் பேசி கிடக்கட்டும், நாம செயல்ல இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு செயல்ல இறங்கியிருக்கிறாரு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இவ்வளவு துணிச்சலா பேசுறாருன்னா என்ன காரணம், அதுக்கு பின்புலம் என்ன? பெத்த புள்ளியே எதிர்க்கின்றார் என்றால் கட்சிக்கு வேண்டாம் என்ற நிலை வரைக்கும் போயிட்டாருன்னா இப்படி அவதூறுகளை பரப்புறோமே, அதற்கு பிறகு கட்சியில புள்ளைய யாரு மதிப்பாங்க அப்படின்னு இல்லாம கூட டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாருன்னா இதுக்கு பின்புலமாக யார் இருக்கிறது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசின அத்தனை விஷயத்தையும் ஆராய்ந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீர்க்கமான முடிவெடுக்கின்றாரு. முதல்ல என்ன முடிவுன்னு கேட்டீங்கன்னா, பொதுக்குழு செயற்குழு நம்ம பின்னாடி இருக்கா இல்லையா அப்படின்றத பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் ஒட்டுமொத்த பேரையும் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அண்ணே, நீங்கள் தானே தலைவர், நம்ம ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் வழிகாட்டியாக இருக்கட்டும், அவர் தான் நிறுவனர், உங்கள் பின்னாடி தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் சொன்னாங்க. மாவட்ட செயலாளர்கிட்ட ஃபோன் பண்ணார். மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருமே வந்து அன்புமணி ராமதாஸ் கிட்ட உறுதியளித்தார்கள், உங்கள் பின்னாடி தான் நாங்கள் இருக்கிறோம், ஐயா அவர்கள் உங்கள் பின்னாடி நாங்கள் இருப்பதனால எங்களை தூக்கினாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்கள் பின்னாடி தான் இருப்போம். ஏன்னா செயல்படுறவங்க தான் வேணுமே அன்றி உத்தரவு போடுறவங்க தேவையில்லை. உக்காந்துக்கிட்டு உத்தரவு போட்டால் எவன் வேலை பார்ப்பான்? அதனால் தலைமையில் இருக்கிறவன் தலைமை தொண்டனாக களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். அதனால் அண்ணே, கட்சி மற்ற கட்சியெல்லாம் எப்படி சுறுசுறுப்பாக வேலை பார்க்குது, அதே மாதிரி அவனும் போட்டியிட வேண்டும் என்றால் டாக்டர் ராமதாஸ் வேலைக்கு ஆக மாட்டார், நீங்கள் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்களும் நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு உறுதுணையாக வார்த்தைகளை தெரிவித்தார்கள். சரி, இப்போ ஒட்டுமொத்த கட்சி கட்டமைப்பும் அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருக்குது அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டாரு. ஒருவேளை பாமகவில் நிறுவனருக்கு தான் அதிகாரம் அதிகம் என்று சொல்லப்பட்டிருப்பதனால தேர்தல் ஆணையத்தை நாடுவாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அன்புமணி ராமதாஸுக்கு இருந்தது. ஏன்னா மகனையே எதிரியாக்கிட்டாங்களே, அதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தேர்தல் கமிஷனையும் நாடுகின்றார். எப்படி நாடுகின்றார் என்றால், எல்லாம் அண்ணாமலை மூலமாகத்தான். அண்ணாமலை அண்ணாமலை எங்கள் கட்சியில் இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு தெரியும், எங்கள் அப்பாவை எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் கொண்டு செல்வார்கள், கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட அதே மாதிரி எல்லா மட்ட நிர்வாகிகளும் என் பின்னாடி தான் இருக்கிறாங்க, அதனால் தேர்தல் ஆணையத்துக்கு போனால் எதனா பிரச்சனை வருமா, அங்கே பிரச்சனை வந்தால் காப்பாற்றி விடுவீங்களா, நான் உங்கள் கூட்டணியில் இருக்க விரும்புகிறேன், உங்கள் கூட்டணி தான் வேண்டாம் என்று தந்தையே பகைத்து கொண்டு வந்தவன் பார்த்து காப்பாற்றி விடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு பத்து பேர் அன்புமணி ராமதாஸ் பத்து பேர் உன் பின்னாடி வந்தால் கூட பாமக உனக்கு தான், மாம்பழ சின்னம் உனக்கு தான் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வரைக்கும் அண்ணாமலை மூலமாக போய் தீர்க்கமான முடிவெடுத்து விட்டுத்தான் ஆலோசனை கூட்டத்தையே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட்டுகின்றார். அது அவருடைய வார்த்தைகளிலிருந்து நன்றாகவே வெளிப்படுகிறது.
அன்புமணி ராமதாஸ் சொல்லுவார், என்னை எப்போது பொதுக்குழு உறுப்பினராகிய நீங்கள் எல்லாரும் தேர்ந்தெடுத்து தலைவராக்குனீங்களோ அன்றையிலிருந்து எனக்கு தொல்லைகள் குடைச்சலும் அதிகமாகி போய்விட்டது. நேற்று தான் நான் விடுதலை பெற்றேன். இனி சுதந்திரமாகவும் வேகமாகவும் செயல்படலாம். பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராகிய நான் கையெழுத்து போட்டால் தான் ஏதாவது ஒரு நியமனங்கள் செல்லும், வேற யார் நியமித்தாலும் சரி அது செல்லாது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடித்து சொல்றாருன்னா அந்த சுதந்திரத்தையும் அந்த ஆவேசத்தையும் அந்த செயல்பாடு காட்டுகின்ற வேகத்தையும் அந்த உத்வேகத்தையும் யார் கொடுத்துருப்பாங்க? யார் கொடுத்துருப்பாங்க? அண்ணாமலை தான். ஏப்பா தேர்தல் ஆணையம் வரைக்கும் போனால் கூட செல்லாதுப்பா, நீ கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருப்பா, உங்கள் அப்பா உன்னை மிரட்டினாலும் வேலைக்கு ஆகாதுப்பா, வெறும் வாய் வார்த்தைகள் தான்பா அப்படின்னு உத்தரவாதம் அளித்ததுனால்தான் தலைவராக என்னைக்கு பதவியேற்றாரோ அன்னைக்கிலிருந்து தொல்லை இருந்துதான். ஆனால் நேத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டேன் என்றால் என்ன அர்த்தம்? அமித்ஷாவிலிருந்து அண்ணாமலை வரைக்கும் உன் பின்னாடி இருக்கிற அன்புமணி அப்படின்னு உறுதியளித்திருப்பாங்க. அதனால தான் இனி வேகமாக செயல்படலாம், அடிமைத்தனமெல்லாம் உடை தெரியப்பட்டு விட்டது, உங்களை யாரும் நீக்க முடியாது. ஏம்பா சிவகுமார், மயிலம் மத்திய மாவட்ட செயலர் நீ தானே, அது ஐயா நீக்கிட்டாருன்னு சொல்கிறாங்களா, வா இங்க அந்த மாவட்ட செயலாளராக மீண்டும் நியமிக்கக்கூடிய அந்த கடிதம் எங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் சிவகுமார் அவர்களை மூன்று தொகுதிக்கு பொறுப்பாளராக போட்டு, சிவகுமார் நான் தான்பா பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், நான் கையெழுத்து போட்டாதான்பா செல்லும், கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு புதிய நியமனங்களை அதிரடியாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நியமித்தார். நீக்கினவங்களையும் மீண்டும் போஸ்டிங் போட்டார். யாரை வேண்டுமானாலும் நீக்கிட்டோம், அதெல்லாம் செல்லாது. நீக்கினாங்க அப்படின்னு கடிதம் வந்தால் பத்தே நிமிடத்தில் நீங்கள் கட்சியிலையும் இருக்கிறீங்க, ஏற்கனவே இருந்த பதவியிலையும் இருக்கிறீங்க அப்படின்னு நியமன கடிதங்கள் பத்தே நிமிஷத்தில் வரும். அதனால் நீங்கள் எந்தவித பயமும் கொள்ளாதீங்க, கட்சிக்காக போய் வேலை பாருங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியை முழுமையாக டேக் ஓவர் பண்ணிட்டாரு. திலகபாமா அவர்களை பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கினாரு டாக்டர் ராமதாஸ். மன்சூர் என்கின்றவரை நியமிச்சாங்க. கேட்டா பொருளாளர் பதவிக்கு சிறுபான்மையர் தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது பாமகவில். ஒவ்வொரு மூன்று ஆண்டுக்கு பிறகும் சிறுபான்மையரை நியமிக்கணும். அதன் அடிப்படையில் தான் மன்சூர் அவர்களை நியமிச்சாங்க. கிட்டத்தட்ட கட்சி தொடங்கினிலிருந்து மன்சூர் அவர்கள் தான் பொருளாளராக இருந்தார். இப்போதான் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து திலகபாமா இருக்கிறாங்க. ஆனால் மீண்டும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மன்சூர் ஆகிய என்ன நியமிச்சாரு அப்படின்னு பேட்டிலாம் கொடுத்தாரு. ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திலகபாமா அவர்கள்தான் பொருளாளர். பொருளாளர், தலைவர், செயலாளர் இவங்க அத்தனை பேருமே வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள்.
யாரோ ஒருவர் தேர்ந்தெடுக்கலை. அதனால் பொதுக்குழு உறுப்பினர்கள் யாரை பிள்ளையாரா பிடிக்கிறாங்களோ அவங்க தான். அதனால் என்னை தலைவராக பிடிச்சிருக்கிறாங்க, நான் கையெழுத்து போட தான் செல்லும், மீண்டும் திலகபாமா அவர்கள் பொருளாளராகிறாங்க அப்படின்னு அதிரடியாக அந்த நியமனத்தையும் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையெழுத்து போட்டு உத்தரவாதம் கொடுத்தாரு. ஸோ மொத்தத்தில் ஐந்து மாவட்ட செயலாளர்களை டாக்டர் ராமதாஸ் நீக்கினார், பொருளாளரை நீக்கினார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த நீக்கத்தை ரத்து பண்ணி மீண்டும் பழைய ஆளுங்களே நியமிச்சார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீக்கினவங்களை மீண்டும் நியமித்த பிறகு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஏம்பா நான் நீக்கிறேன் நீ சேப்பியா அப்படின்னு பேட்டியும் அளிக்கல. இரண்டாவது நீக்கினவங்க நீக்கினவங்க தான் அப்படின்னு சொல்லவும் இல்லை. ஸோ அன்புமணி ராமதாஸ் கிட்ட பொறுப்பெல்லாம் போயாச்சு. கட்சி நிர்வாகியும் அன்புமணி கிட்ட தான் இருக்கிறாங்க. நாம் இப்போ தனியாளாக தான் நிற்கிறோம். நம்மளை வந்து சந்திக்கிறவங்க அத்தனை பேருமே என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா வயதாகி போச்சு, அன்புமணி ராமதாசுடன் ஒத்து போங்க, எந்த விதத்தில் அவர் தப்பு பண்ணிவிட்டாரு, மாநாடு நடத்தணும்னு சொன்னீங்க, அன்புமணி ராமதாஸ் அதுக்குன்னு ஒரு டீம் போட்டார், அந்த மாநாடு பார்த்தியா எவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது, இதை அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுகின்றார். நாம் மகாபலிபுரத்தில் ஒரு மாநாடு நடத்தணும், இப்போ இருக்கின்ற டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துச்சு. அந்த மாநாட்டில் என்ன குறை, எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க, ஏதாவது சின்ன பிரச்சனை ஏற்பட்டதா, இதுக்கு முன்பெல்லாம் மாநாடு நடத்தியிருக்கோம், எவ்வளோ அடிதடி, எவ்வளோ சண்டை சச்சரவு. ஸோ மகாபலிபுரம் மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது, இந்தியாவே திரும்பி பார்த்தது. ஸோ இதையே சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றோம் என்றால் இந்த டீமு ஆட்சி வரைக்கும் கொண்டு போகாதா கட்சியை? அதனால் நான் தலைமை பண்புடன் தான் இருக்கிறேன், நான் நியமித்த டீமு தான் மாநாட்டையே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்குது அப்படின்றதும், நான் உருவாக்கியிருக்கின்ற டீமானது நீ உருவாக்க போகின்ற டீமை விட சிறப்பாக தான் இருக்கிறாங்க ராமதாஸ் அப்படின்றத தன்னுடைய அப்பாவுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுட்டி காட்டினாரு. அது மட்டும் இல்லை, உனக்கு தலைமை பண்பே இல்லை என்று டாக்டர் ராமதாஸ் சொன்னார். ஆனால் எனக்கு தலைமை பண்பா இல்லை பார்க்கறியா அப்படின்னு சொல்லிவிட்டு அஞ்சு மாவட்ட மொத்த நிர்வாகிகளும் அழைச்சாரு அன்புமணி ராமதாஸ். எல்லாருமே வந்துட்டாங்க. ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும் உடல்நல சரியில்லை அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கிட்ட போன் பண்ணி சொல்லிட்டு அவர் மட்டுமே வரல, மற்ற எல்லா நிர்வாகியும் வந்தாங்க, ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள். அதனால் அன்புமணி ராமதாஸுக்கு தலைமை பண்பு இருக்குது. அதை நேற்று ஆலோசனை கூட்டத்தை கூட்டி அதை நிரூபிச்சும் விட்டார். என்னை பின்தொடர்கின்றவர்கள் இருக்கின்றார்கள், நான் சொல்கிறத கேட்குறவங்க இருக்கிறாங்க, இரண்டாவது, வெறுமனே பேசிக்கொண்டு இருந்தால் மட்டுமே கட்சி வளர்க்க முடியாது. தலைமையில் இருக்கணும், தலைமை பண்பு இருக்கணும். அப்படின்னா செயலில் இறங்கி செய்யணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று ஆலோசனை கூட்டம் போட்டதன் மூலமாக தலைமை பண்பு இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. நான் நியமித்த டீமு தான் வந்து மாநாட்டையே சிறப்பாக செய்து காட்டி இருக்கிறது. அதனால் கட்சி என்பது என்கிட்ட இருக்கிறது. ஆனால் அந்த கட்சியினுடைய வடிவங்களாக இருந்தாலும் சரி, கொள்கைகளாக இருந்தாலும் சரி, கோட்பாடுகளாக இருந்தாலும் சரி, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வகுத்தளித்தது. அந்த கொள்கையில போவோம், அதை முன்னெடுப்போம். சமத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம், இது டாக்டர் ராமதாஸ் அவருடைய கொள்கை கோட்பாடு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு. அதை முன்னெடுத்து செல்வோம். ஆனா டாக்டர் ராமதாஸ் பின்னாடி கிடையாது, இந்த அன்புமணி ராமதாஸ் பின்னாடி. நமக்கு நிறைய வேலை இருக்குது. அதனால் பேசுகிறவன் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அப்படி தட்டி விட்டு போங்க. நாம் சுறுசுறுப்பாக இருந்து வேலையை பார்க்கணும். நம்ம கூட்டணி தான் வெற்றி பெறும். நம்ம கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு அடுத்த தேர்தலில் நம்ம கட்சியை ஆட்சியை பிடிக்கும். அந்த அளவுக்கு உழைக்கணும், புதிய உறுப்பினர்களை சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், எங்கள் அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி எனக்கு எங்கள் அம்மாவை ரொம்பவே பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா பற்றி வந்த அவதூறுகள் தான் என் மனசை கொஞ்சம் வாட்டி வதைத்தது. நிறைய பேசலாம்னு நினைக்கிறேன், பத்திரிகையாளர்ங்கிறாங்க, அதனால் தேவையில்லை, பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், நம்முடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த நிர்வாகியும் அன்புமணி ராமதாஸ் பின்னாடி ஒருங்கிணைந்து நிற்கின்றார்கள். இரண்டாவது, இன்னைக்கும் ஆலோசனை கூட்டத்தை வச்சிருக்காரு, இன்னைக்கும் அத்தனை பேரும் வருகின்றார்கள். நாளைக்கும் ஒரு ஆலோசனை கூட்டத்தை வச்சிருக்காரு, நாளைக்கும் அத்தனை பேரும் வருகின்றார்கள். ஸோ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவருக்கான பண்பை அப்படியே வெளிப்படுத்தி இருக்கின்றார். கட்சிக்குள்ளேயும் சரி, குடும்பத்துக்குள்ளேயும் சரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதையெல்லாம் பொது வெளியில் பேச வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதுலேயும் அன்புமணி ராமதாஸ் தெளிவாக சொல்லுவார், கட்சிக்குள்ளே குழப்பம் இருக்குது, அதையெல்லாம் நாம் ஒன்று சேர்ந்து தீர்ப்போம், பிரச்சனை முடிவுக்கு வந்துடும், முடிவுக்கு வரலையா முடிவுக்கு கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீர்க்கமாக சொல்லியிருக்கின்றார். ஸோ தொண்டர்களுக்காக இருந்தாலும் சரி, தலைவர்களுக்காக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளுக்காக இருந்தாலும் சரி, தன் மீது உறுதியான நம்பிக்கை இருக்கணும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்வோம். வருகின்ற பிரச்சனை என்பது நாம் சந்திக்காதது கிடையாது. இது இன்னும் புதுசு மாதிரி உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சிக்காரங்களை ஊக்குவித்து, எனக்கு சுதந்திரம் கிடைச்சாச்சு, இனிமே எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தருணம் தேர்தல் தருணம், இந்த தருணம் அடித்து கொள்ளக்கூடாது. அப்படியே அடிச்சுக்கிட்டாலும் அதை லெஃப்ட் ஹேண்டில் நான் டீல் பண்ணுவேன். உங்களை யார் வேண்டுமானாலும் கோவப்படுத்தலாம், அதை அப்படியே தட்டி விட்டு போயிட்டே இருங்க, எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் பின்னாடி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சியினுடைய உறுப்பினர் அட்டைகள் உங்கள் எல்லாருக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ டாக்டர் ராமதாஸ் அவர்களையும் அவதூறாக பேசலை. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வைத்த எந்த குற்றச்சாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதில் சொல்லலை. ஸோ கட்சியை எப்படி போனோமோ அப்படி தெளிவாக கொண்டு போகின்றார். ஸோ அத்தனை நிர்வாகிகளும் நம்ம அன்புமணி ராமதாஸ் பின்னாடி வந்திருப்பதனால டாக்டர் ராமதாஸ் அவர்களும் நிர்வாகிகள் வந்திருக்கின்றார்களே அவங்களாம் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக களத்தில் இறங்காமல் நீக்கணவங்களை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீண்டும் நியமித்த பிறகு டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அமைதியாயிட்டார். மொத்தத்தில் அப்பாவும் மகனும் போட்டி போட்டு பத்திரிகைகளை பேட்டி கொடுத்து கட்சியை நாசம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினைச்ச தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடந்து கொண்டது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. ஸோ மொத்தத்தில் பாமக உடையும் இல்லை, ஒன்று சேரவும் இல்லை, ஒட்டுமொத்தமாக அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருக்கிறது. பிரச்சனை இவ்வளோ விரைவாக முடிவுக்கு வந்தது ஊடகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏமாற்றம் தான். எவன் நயவஞ்சகத்தனமாக துரோகி கட்சியை உடைக்கலாம்னு நினச்சானோ அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ச்சி அளித்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். ஸோ பல பேர் வந்து ஊடகத்தை சந்தித்தார்கள், என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கோ, மனவேதனையாக இருக்கிறது, ஐயா வந்து விட்டு போகணும், சின்னையா அவர்கள் பெரியய்யா கிட்ட பேசணும் அப்படின்லாம் உருட்டுனாங்க. போடா, அதுக்கெல்லாம் நேரமே இல்லைடா, கட்சியை வேற லெவலுக்கு கொண்டு போனடா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று இருபத்தி ரெண்டு நிமிடம் ரொம்ப ஆவேசமாகவும் ஊக்கமாகவும் பேசினார். ஒட்டுமொத்த தொண்டர்களும் குஷியாக இருக்கின்றார்கள். ஸோ பிரச்சனையும் முடிவு கொண்டு வந்திருக்கின்றார், கட்சியும் கைப்பற்றியிருக்கின்றார். இனி பாமக வேகம் எடுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நன்றி நண்பர்கள்.